நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காடு மேலே போனோன்னே ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதை தாண்டி போனோம்னா கீழே முண்டகாப்பாடின்னு சொல்லிட்டு ஒரு இறக்கம் இறங்குங்க. சூப்பரான ஒரு இடம், நல்லா அற்புதமான தோட்டம், மரம், காஃபி, இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஏரியா பார்த்துருக்க மாட்டீங்க. நல்லா கேட்டு போட்டு உள்ளே எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாத தண்ணி வசதி உள்ள ஒரு இடங்க. சூப்பரான இடம். பார்த்தீங்கன்னா 1500 1500 சதுரடிங்க. சூப்பரான இடம். ரொம்ப பெரிய பெரிய இடம்லாம் கிடையாது. 1500 1500 கிழக்கு தெற்கு பார்த்த மாதிரிங்க பிளாட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்குற பிளாட்ஸ் தாங்க இது. நல்லா 30 அடி ரோடுங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். 1500 சதுர அடிங்க. ஒரு 4 பிளாட் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரியும் இருக்குது, உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரியும் இருக்குங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். சூப்பரான இடம்னே சொல்லலாம். ஃப்ரண்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 30க்கு 50ங்க. நீளம் அகலம் 25க்கு 60ங்க. அந்த மாதிரி தான் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ரோடு பேச வசதிங்க. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்குது. நீங்கள் பார்க்குறதாங்க முண்டகாப்படி இறக்கம். அந்த ரோடு ரொம்ப லேக்லேருந்து நடந்து வர தூரங்க. மெயினாக ரொம்ப தூரம்லாம் நினச்சிக்கணும், ரொம்ப ரொம்ப பக்கம். அந்த மாதிரி ஒரு இடத்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகலாம் கூட உங்கள் ஃப்ரெண்டு யாருனாவது வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends.